மகாவராகி டிவியில் ஸ்ரீ வராகி ஆத்ம ஞான தூய்மை பீடத்தின் மூலமாக வராகி அம்மாவை, பல்லூர் வராகி அம்மாவை நான் மகாலட்சுமி ஸ்வரூபத்தில் தான் தரிசித்து அத்துணை காணொளி காண்கின்ற அன்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் அந்த தன்மையை தான் வழங்கிய ஒரு பெருமை அந்த வராகி அம்மாவுக்கு சாரும். ஸ்ரீ வராகி ஆத்ம ஞான தூய்மை பீடத்தில் வராகி அம்மா வராகி லக்ஷ்மியாக தான் வலம் வந்திருக்காங்க. அதற்கான பதிகத்தை எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அம்மா அந்த பதிகத்தை சொல்லுங்கள், அதனுடைய பொருளை சொல்லுங்கள், அந்த பதிகத்தை சொல்லி அம்மா நாங்கள் எப்படி வணங்கணும் அப்படின்றத கேட்டிருக்கீங்க. அதற்காக ஓம் குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்த சிரோன்மணி ஸ்ரீ வராகி நமஸ்துதே. நமஸ்காரம் பண்ணுங்க. அஷ்டலட்சுமி சொரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி ஸ்ரீ வராகி நமஸ்துதே. நமஸ்காரம் பண்ணுங்க. லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியம் நமோ நமக. நமஸ்காரம் பண்ணுங்க. இதே மாதிரி 5 முறை இந்த பதிகத்தை சொன்னால் ரொம்ப சிறப்பு. 5ன்றது வெற்றியை கொடுக்கும், 5ன்றது சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, க்யூருன்னு சொல்லுவாங்க. 5 மகாலட்சுமிக்குரிய ஒரு அம்சமாக சொல்லுவாங்க. அதே போல் பெண் தெய்வ வழிபாட்டை செய்யும்போது 5 முறை நமஸ்காரம் பண்ணும்போது அந்த பஞ்சபூத சக்திகளையும் பெறுகின்ற ஒரு தன்மையை சொல்லுவாங்க. பெண் தெய்வ வழிபாட்டுக்கு 5 முறை நமஸ்காரம் பண்ணுறது சிறந்ததாக சொல்லுவாங்க. அதே போல தான் ஓம் குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்த சிரோன்மணி சிவராகி நமஸ்துதே அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி சிவராகி நமஸ்துதே லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியம் நமோ நமக என்ற பதிகத்தை நீங்கள் பாடி அம்பிகையை நமஸ்காரம் பண்ணுங்க. எனக்கு இந்த ஸ்பெஷமாக வாயில் வரல அப்படின்னா கூட ஓம் வராகி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி சொரூபமாய் இருக்கின்ற வராகி தாயே உன்னை நமஸ்கரிக்கன்னு சொல்லி வழிபட்டு கூட நிறைய பேருக்கு இந்த லக்ஷ்மி கடாட்சம் கிடைச்சதுன்றது ரொம்ப சிறப்பு. ஓம் குண்டலி புரவாசினி. இந்த உடம்புல எல்லாரும் சொல்லுவாங்க ஆண்களுக்கு மட்டும்தான் குண்டலினி இல்லை, பெண்களுக்கும் அந்த குண்டலி சக்தி இருக்கும். ஆண்களுக்கு ஒரு விதமாக எழுப்ப முடியும், பெண்களுக்கு தீப ஒளியில அந்த அமைப்பை நம்ம கொண்டு வரலாம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி. இந்த குண்டலின்றது பின்முதுகில் இருக்கு, அந்த முதுகு தண்டில் அந்த பெண்களுக்கான ஆண்களாகட்டும் அங்கிருந்து தான் தெய்வ சக்தியை இயக்க முடியும். அந்த இடத்துல இருந்து தான் ஒளி ஒளி ஓட்டம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் தாம்பத்தியமாக இருந்தாலும் அந்யோன்யமாக இருந்தாலும் தெய்வ சக்தியை பெறுகின்ற ஆற்றலாக இருந்தாலும் நம்ம வாழ்முறையில் நடை உடை பாவனைகள்லேருந்து எல்லாமே இந்த பின்முதுகில் தான் இருக்குது. அங்கிருந்து எழும்புகின்ற அந்த குண்டலினி சக்தி, இந்த குண்டலினி சக்தியை பாதுகாக்கின்ற தன்மை உடையவளாக இருக்கின்ற வராகியம்மா எத்தனை சிறப்பு பாருங்க. உன் குண்டலினி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி, சண்டமுண்டர்களை விரட்டும் போது அவங்க துணை நின்றவங்க அந்த அம்மா. சண்டமுண்ட விநாசினி பண்டித்ய சிரோன்மணி, நல்ல பாண்டித்யம் ஞானம் தருகின்ற தாய் தான் இந்த வராகி அம்மா. பண்டித்ய சிரோன்மணி ஸ்ரீ வராகி நமஸ்துதே. அம்மாவை போஷிக்கிறாங்க. ஒரு தாயை நம்ம வந்து முதல்ல போஷிக்கணும், அவங்கள வரவேற்கணும். அவங்களுடைய பெருமைகளை சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, அவங்களை நம்ம மதிக்கிறோம், அவங்களுடைய பெருமைகளை நம்ம உணர்ந்திருக்கோன்றதுக்காக. நான் உங்கள் முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னா உங்களை பற்றிய ஒரு தன்மை சிறப்பு எனக்கு தெரிஞ்சாதான் உங்களை நான் மதிக்க முடியும். அதே மாதிரிதான் அந்த தாயாரே உன்னை பற்றி நான் சிறப்புகளை உணர்ந்திருக்கிறேன், உங்களுடைய பெருமையை அறிந்திருக்கிறேன்னு சொல்றதுக்கு தான் உன் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்ய சிரோன்மணி சிவராகி நமசுதி. அடுத்ததாக அஷ்டலட்சுமி சொரூபிணி. தாயே வராகி அம்மா, அஷ்டலட்சுமி சொரூபிணியாக என் இல்லம் தேடி வாருங்கள். அஷ்ட தாரித்ய நாசினி, அஷ்ட தரித்திரங்களையும் நீங்கள் விளக்குங்கள். இஷ்ட காம பிரதாயினி, எனக்கு இஷ்டப்பட்டு நான் காமம் என்ற போது இந்த இடத்த பேரு அவா பேரின்பம், அந்த பேரின்ப காதல் நான் வாஞ்சையோட இந்த இடத்துல இஷ்ட காமம்ன்றது வாஞ்சையோட நான் இஷ்டப்பட்டு இஷ்ட காம பிரதாயினி நான் உன்னை வணங்குகின்றேன். இன்னொரு பக்கம் வராகி அம்மா கொஞ்சம் நம்ம சந்தோஷமா கொஞ்சம் அவங்கள மதிச்சுட்டா போதும், அவங்க இஷ்டப்பட்டு அவங்க வாஞ்சியோட நம்ம கிட்ட வருவாங்க. இது ரெண்டுத்துக்குமே சதிசமம் உண்டு. இஷ்ட காம பிரதாயினி ஸ்ரீ வராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்ட காம பிரதாயினி ஸ்ரீ வராகி நமோஸ்துதே. லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியோ நமோ நமக. நீங்கள் தான் எங்களுடைய உன்மத்த பைரவரா உன்மத்த பைரவியா இருந்து எங்களை சுற்றி இருக்கின்ற எதிர்மறை ஆற்றலை எல்லாம் விலக்கிவிட்டு அந்த தாயே அஷ்டலட்சுமி சொரூபிணியாக இருந்து எங்களுடைய அஷ்ட தரித்திரங்களையும் போக்கி எங்களை பாதுகாக்க வேண்டும். இதுதான் இந்த ஸ்லோகத்துடைய பொருள். இந்த பொருளை உணர்ந்து கொண்டு நீங்கள் இந்த ஸ்லோகத்தை பாடி மகாலட்சுமி தாயாரை துதிப்பது போன்று வராகி அம்மாவே நீங்கள் துதித்தீர்கள் என்று சொன்னால் அவங்க உசத்த குடியாக உயர்ந்த குடியாக மாற்றுவாங்க. என்னுடைய பல பதிவுகள் பார்த்தீங்கன்னா வராகி அம்மாவை வந்து நான் லக்ஷ்மி சொரூபமாக வணங்கியதற்கான தன்மை தான் இருக்கும். தற்சமயம் தான் இப்போ வந்து கொற்றவையாக கொண்டு வரேன். ஏன்னா எதிர்மறை ஆற்றல் இருக்கவங்களுக்கு அந்த சக்தியை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே போல் வந்து பலர் கேட்டிருக்காங்க, வராகி அம்மாவை வழிபடுறதுக்கு பயமாக இருக்கே, அவங்க வந்து பேயா இருக்காங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. காசியில் மட்டும்தான் அதனுடைய தன்மை, அதை பற்றிய பதிவும் பார்க்குறோம். நான் ஸ்ரீ வராகி ஆத்ம ஞான பீடத்தின் மூலமாக, இந்த மகா வராகி டிவியின் மூலமாக, ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியின் மூலமாக பல்லூர் வராகி காட்சி அளித்ததன் முதற்கொண்டு இந்த ஓம் குண்டலி புரவாசி என்ற ஸ்லோகத்தை சொல்லி அம்மாவை மகாலட்சுமி சொரூபமாக வராகி லட்சுமியாக வரவேற்று இன்றும் உலகளாவிய பல வராகி பக்தர்களுடைய இல்லத்திலே அம்மா தீப ஒளியாக அந்த வராகி அம்மா அந்த தீப சுடராக காட்சியளித்து ஒவ்வொரு குடும்பத்தையும் வாழ்வாங்க வாழ வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த குண்டலி புரவாசினி என்ற மந்திரம் என்று சொன்னால் மிகையாகாது.
தைரியமாக அம்மாவை வணங்குங்க. வராகி அம்மா தைரிய லக்ஷ்மியாக இருந்து உங்களுக்கு அஷ்டலக்ஷ்மி சொரூபிணியாக இருந்து அஷ்ட தரித்திரத்தையும் நீக்கி உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை தருவாங்க. தொடர்ந்து வராகி அம்மாவை லக்ஷ்மி சொரூபமாக வழிபட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வராகி அம்மா உங்களை வாழ்வாங்கு வாழ வைப்பாங்க. லக்ஷ்மி கடாட்சத்தை அள்ளி தருவாங்க. அந்த அளவுக்கு உசந்த குடியாக உயர்ந்த குடியாக மாற்றுவார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. மகாவராகி டிவியில் இது போன்ற பல வரலட்சுமியாக மகாலட்சுமியாக பல்லூர் வராகி அம்மா காட்சியளித்த பல பதிவுகள் இருக்குது, பாருங்கள். மகிழ்ச்சியுடன் வாஞ்சியுடன் வராகி அம்மாவை வரவேங்க. இஷ்டகாம பிரதாயினியாக தாயார் உங்களை அம்மா, ஏன்னா பெருமாளுடைய அந்த மனைவியாக இருக்கிற தாயாரை மீட்டு கொடுத்தவங்க வராகி அம்மா. அதனால பெருமாள் அண்ணனும் அண்ணனாக அந்த தாயாரும் சேர்ந்து அந்த பூமியை மீட்டெடுத்த அந்த வராகி அம்மாக்க அந்த லக்ஷ்மி அம்மனுடைய ஸ்வரூபத்தை கொடுத்துருக்காங்க. அந்த வராகி அம்மாவும் சங்கு சக்கரத்தோட தான் காட்சி அளிப்பாங்க. அதனால அந்த தாயார் உங்களுக்கு வரலட்சுமி தாயாராக மகாலட்சுமி தாயாராக இருந்து பல்லூர் வராகி அம்மா உங்களை லக்ஷ்மி கடாட்சத்துடன் வாழ வைக்க இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நமஸ்காரம் செய்து அம்மாவை பஞ்சமுக விளக்கின் முன்பாகவோ அல்லது காமாட்சி விளக்கின் முன்பாகவோ அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லி வணங்குங்கள். உங்களுடைய வீட்டிலே அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகும். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்ய சிரோன்மணி சிவராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாம பிரதாயினி சிவராகி நமஸ்துதே. லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியம் நமோ நமக. ஜெய் வராகி.